Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இஸ்ரோவிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். HSFC சார்பில் இஸ்ரோ விண்வெளி விமான மையம் வேலைவாய்ப்பு பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் அறிவிக்கப்பட்ட இந்த பணிகளுக்கு ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதனைத் தொடர்ந்து இஸ்ரோ பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்களுக்கான கல்வித் தகுதி, வயது வரம்பு மற்றும் விண்ணப்பிக்கும் முறை, தேர்வு செய்யும் முறை பற்றிய முழு தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் பெயர் பாருங்கள், இஸ்ரோ விண்வெளி விமான மையம். வகை மத்திய அரசு வேலைவாய்ப்பு. சரியா? காலி பணியிடங்களின் பெயர் பாருங்கள். மெடிக்கல் ஆஃபீஸர் எஸ்டி ரெண்டு வேகன்சி, மெடிக்கல் ஆஃபீஸர் எஸ்சி ஒரு வேகன்சி, சயின்டிஸ்ட் இன்ஜினியர் எஸ்சி 10 வேகன்சி இருக்குது. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் 28 வேகன்சி. அடுத்து சயின்டிஸ்ட் அசிஸ்டண்ட் ஒரு வேகன்சி. அடுத்து டெக்னீஷியன் பி 43 வேகன்சி. அடுத்து டிராட்ஸ்மேன் பி 13 வேகன்சி. அடுத்து அசிஸ்டண்ட் ராஜ்யசபா ஒரு வேகன்சி. சம்பளம் பாருங்கள், 25,500 முதல் 2,87,000 வரை மாத சம்பளமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. கல்வித் தகுதி என்னன்னு பாருங்கள். மேற்கண்ட பதவிகளுக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து any graduate, SSLC, SSC, matriculation, ITI, NTC, NAC, ME, MTech, MBBS போன்ற சம்பந்தப்பட்ட துறையில் ஏதாவது ஒரு பட்டம் பெற்றிருத்தல் அவசியம். வயது வரம்பு பாருங்கள். குறைந்தபட்ச வயது வரம்பு 18 ஆண்டுகள் பூர்த்தியாயிருக்கணும். அதிகபட்ச வயது வந்து 35 ஆண்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது தளர்வு என்ன யாராருக்குன்னு பார்ப்போம். ஓபிசிக்கு பாருங்கள் 3 ஆண்டுகள், எஸ்சி எஸ்டிக்கு பாருங்கள் 5 ஆண்டுகள் தளர்வு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜெனரல் பேக்வேர்ட் கிளாஸ் வந்து 10 ஆண்டுகள். அடுத்து ஓபிசி பேக்வேர்ட் அங்கே வந்து 13 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. சரியா? எஸ்சி எஸ்டி பேக்வேர்டு 15 ஆண்டுகள். எக்ஸ் சர்வீஸ் மேன் பாருங்கள், அரசு விதிகளின் முறைகளின்படின்னு தளர்வு பொருந்தணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். இஸ்ரோ விண்வெளி மையம் சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாக நீங்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டேட் பாருங்கள். விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான ஆரம்ப தேதி 19/9/2024. விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான இறுதி தேதி பாருங்கள், 9/10/2024. சரியா? தேர்வு செய்யும் முறை பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம், அடுத்து ஸ்கில் டெஸ்ட் ரெண்டாவது வைக்கிறாங்க. மூணாவது பாருங்கள், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.